கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவரையும் பாஸ் கிரிக்கெட் மீடியா சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். இந்த சேனல் தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும். இந்திய அணி இலங்கையில் சுற்றுப்பயணம் செய்து வருகிறது. இப்போ 3 T20 முடிஞ்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 3 ஒன்டே ஆரம்பிக்க போகிறது. சூரியகுமார் 3-0 அப்படிங்கிற அடிப்படையில் T20யை கைப்பற்றிட்டார். இப்போ ரோஹித் சர்மா ஒன்டே அணியில் வழி நடத்துகிறாரு.
முதல் ஒரு நாள் போட்டியை பொறுத்தளவுக்கு இந்திய அணி தோல்வியை தழுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ அதனால தான் எங்கேயோ ஈஸியாக ஜெயிக்க வேண்டிய மேட்சை கோட்டை விட்டாங்க, டையானது. ஸோ இந்த ரெண்டாவது போட்டி என்ன நிலை ஆகும் அப்படிங்கிறது தான் கேள்வியாக இருந்தது. இரண்டாவது போட்டியான உதயம் ஸ்ரீலங்கா ஜெயிக்குமா அப்படின்னு கேள்வி வந்தது. அப்போ அதோட உதயாதிபதினு பார்க்கும்போது புகர் போய் பாக்கியஸ்தானத்தில் அதிர்ஷ்டஸ்தானத்தில் உட்கார்றது ஸ்ரீலங்கா அணிக்கு கூடுதல் பலமாக பார்க்கப்படுகிறது. அதே போல் இந்திய அணியுடைய சேய் அப்படி பார்த்தீங்கன்னா தன் வீட்டில் ஆட்சி பெற்றாலும் எட்டாவது வீட்டில் இருக்கிறது ரொம்ப போராட்டம் சங்கடத்தை சந்திக்க வேண்டிய சூழல் இந்திய அணிக்கு இருக்குன்னு காமிக்குது. சரி, இந்திய அணியை நோக்கி வரக்கூடிய கிரகம் மந்தனாக இருக்கிறதுனால ரொம்ப சோம்பேறித்தனமாக ரொம்ப தடை தாமதத்தோடு விளையாடக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத காமிக்குது, சுறுசுறுப்பில்லாத ஆட்டம். அதே இது ஸ்ரீலங்காவை பொறுத்தளவுக்கு சேய் நோக்கி வர்றதுனால ரொம்ப சுறுசுறுப்பாக விளையாடக்கூடிய அமைப்பு ஸ்ரீலங்காவுக்கு இருக்கிறது. மொத்தத்தில் வெற்றி ஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவுடைய வெற்றி ஸ்தானத்தில் பாம்பு இருக்கிறது. வெற்றிக்கு பின்னடைவு, தடைகள், சங்கடங்கள் காமிச்சாலும் அந்த வீட்டு அதிபதி மந்தன் போய் நோக்கி வருவது, அது வெற்றி ஸ்தானாதிபதியாகவும் இருப்பது கொஞ்சம் வெற்றி ஆறுதல் இந்தியாவுக்கு உண்டு. ஆனால் ஸ்ரீலங்காவுடைய லாபஸ்தானத்திலே கவிப்பு, நஷ்டம், சேதாரம் இருக்கிறதுனாலையும் இந்த போட்டியில் இழுபறியான நிலையில் இந்திய அணி வெற்றி பெறும் என்பது சொல்லிக்கிறேன். அனுமானிப்பது நாமாக இருந்தாலும் தீர்மானிப்போன் இறைவன் ஒருவனே. நன்றி, வணக்கம்.